LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே knnehru, கல்வித்துறை அமைச்சர் anpilmaghesh பொய்யாமொழி, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் knnehru, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாநகர அரசியல் இந்த சூழ்நிலையில செய்தி அன்பழகன் மேயர் வந்து எந்த அளவுக்கு மக்களுடைய வரி பணத்தை விரயமாக்காமல் செயல்படுகிறார், விரயமாக்கி செயல்படுகிறார், எந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில் சொத்து சேர்த்திருக்கிறார், கொள்ளையடித்திருக்கிறார், ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார், அண்ணா ஸ்டேடிய நடைபாதையில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்று பல்வேறு செய்திகளை விளக்கமாகவும் விரிவாகவும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாநகர மாவட்ட செயலர் சீனிவாசன் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பழனியாண்டி அவர்களை பார்த்து, நீங்க எம்எல்ஏ ஆபீஸுக்கு பக்கத்தில் பிரியாணி கடை போட்டிருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னு ஒரு குண்டத்தைக்கு போடுறான். அது ஓரமாக ஒருத்தன் பிரியாணி கடை பிரியாணி ஒரு நாள் விற்றுருக்கான், கொஞ்சம் வந்து வண்டியில் கொண்டு வந்து விற்றுருக்கான், அவ்வளோதான். அதோட ஒரு நாள் வேலை முடிஞ்சு போச்சு. அது அந்த மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் பரஞ்சோதியோ சிவபதியோ அல்லது கூப்பாகிருஷ்ணனோ, கூப்பாகிருஷ்ணன் அந்த கட்சியில அனந்தா அதிமுக அனந்தாபியா இருக்கார், அது வேற விஷயம். பரஞ்சோதியோ சிவபதியோ சொல்லியிருந்தா கூட சரி ரைட்டு, அது ஒரு விமர்சனமா போகும். ஆனால் அந்த மாவட்டத்துக்கு சம்பந்தப்படாதவர் இவர் சீனிவாசன் மாநகர மாவட்டத்தில் இருக்கார். அவர் ஏற்கனவே பழனியாண்டி அவர்கள் வந்து ரொம்ப கடுங்கோபமா பேசிட்டார். இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்துருக்கோம். நான் பரம்பரை பணக்காரன்ட்டார். பணக்காரன்னு சொல்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நான் அத்தனை ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி கட்டுறேன், மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி கட்டுறேன், தமிழக அரசுக்கு வரி கட்டுறேன், பரவாயில்ல. வரி கட்டுறேங்கிறத ஒரு அரசியல்வாதி சொல்றாரு, அதுவே பெரிய துணிச்சல் தான். எந்த அரசியல்வாதியாவது நான் இவ்வளவு வரி கட்டுறேன்னு யாராவது சொல்றாங்களா? உண்மையாகவே வரி கட்டுற விஷயத்த நேர்மையா ஒளிவு மறைவு இல்லாம சொன்ன அண்ணன் பழனியாண்டி அவர்களுக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் வைக்கிறோம். அவர் வந்து மேடையில இப்ப பேசிட்டார், ஏய் மாமா வேலை பார்க்குறவனே அப்படின்னு சொல்லி சீனிவாசன். இந்த அவமானம் தேவையா? சீனிவாசன் அவர்களே, உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த பதவி என்பது, மாவட்ட செயலாளர் பதவி என்பது, அதுவும் மாநகர மாவட்ட செயலர் பதவி என்பது மிகவும் ஒரு பொக்கிஷமான பதவி. இந்த பதவியில நயவஞ்சகம் இல்லாம, சூழ்ச்சி இல்லாம, அதிகார ஆணவம் இல்லாம, பக்குவமா எல்லோரையும் வாடா தம்பி, வாங்க அண்ணே, வாங்க தம்பி, போங்க தம்பின்னு பக்குவமா நீங்க வந்து அரசியல் செஞ்சிருந்தீங்கன்னா உண்மையாவே தரமான அரசியல்வாதி, சரியான அரசியல்வாதி. திருச்சி மாநகர மாவட்டத்திலே மேயர் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் துறையில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, வருவாய்த்துறையிலே, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையிலே, கனிம வள கொள்ளை, வேளாண்மை துறையில நடக்கக்கூடிய கொள்ளை, இப்படி எந்த நிலைகளில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளையாவது இந்த சீனிவாசன் சொல்லியிருக்காரானா கிடையாது. அது சொல்லுவதற்குண்டான எந்த விதமான முகாந்திரமும் அவருக்கு மட்டும் கிடையாது. தமிழ்நாடு முழுவதுமாக நூத்துக்கு எண்பது சதவீத மாவட்ட செயலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை, நல்லதை ஊழல்களை சுட்டிக்காட்டி நல்லதை பாராட்டியும் எந்த இடத்துலையும் சொல்ல மறுக்கிறார்கள். இப்படி ஆளுங்கட்சியை எதிர்த்து பேச தைரியம் இல்லாதவர்கள் எதற்காக மாவட்ட செயலர் பதவி வாங்குறீங்க? நான் கேட்கிறேன், பரஞ்சோதி அவர்களுக்கு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இதே மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில நான் இருக்கிற வெங்கங்குடிங்கிற ஊர்ல கதிரவன் சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியில பத்து லட்சம் ரூபாய் நிதியில சிமெண்ட் சாலை போட்டிருக்காங்க. வந்து அந்த சிமெண்ட் சாலையை வந்து பாருங்க. பத்து லட்ச ரூபாயில போட்டது குறைஞ்சபட்சம் நாலு லட்ச ரூபாய் வேலையை முடிச்சுட்டு ஆறு லட்ச ரூபாய் அபேஸ் ஆட்டை போட்டிருப்பாங்க போல இருக்கு.
இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கழிப்பறை வந்து கட்டியிருக்கு நாலு லட்சம் ரூபாய் மதிப்பில், அது செயல்பாட்டுக்கு வரல. அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு பரஞ்சோதி அவர்கள் முயற்சி பண்ணணும். என்ன நடக்கல? சமயபுரத்தில் இருக்கக்கூடிய கல்யாணி அவர்கள் ஊழல் முறைகேடு செய்கிறாரா? அதற்கு முன்பாக இருந்தவர்கள் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்களா? இந்த அறநிலைத்துறை எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் சமயபுரத்தில் நடக்குது? இதனையெல்லாம் தட்டி கேட்கணுமே. அப்ப பழனியாண்டி அவர்கள் சீனிவாசனை பேசியதை மட்டும் எப்படி பேசிட்டார், ஆச்சு பூச்சி எப்படி பேசலாம் அப்படின்னு மறைமுகமாக துள்ளி கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக பழனியாண்டிய ஸ்ரீ திருவரங்கம் எம்எல்ஏ அவர்களுக்கு துணிச்சலாக மீண்டும் சவால் விட யாருக்கும் இங்க துணிச்சல் இல்லை. ஏன்னா அவர் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. யோ, நான் பரம்பரை பணக்காரையா, நான் மத்திய அரசுக்கு வரி கட்டுறேன், மாநில அரசுக்கு வரி கட்டுறேன், என்ன என்னால முடிந்த இயன்ற அளவுக்கு நான் செய்யறேங்கிறார். அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநகர மாவட்ட செயலர் மீண்டும் ஒரு அறிக்கை விடுங்க, உங்களால் முடிஞ்சா முடியாது. ஏனென்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக முறையாக சரியாக வலுவாக செயல்படவில்லை என்பதற்கு சான்றாக மேயர் அவர்கள் என்னென்ன துறையில் அந்த ரீதி அண்ணா ஸ்டேடியத்தில் நடைபாதையில் எவ்வளவு ஊழல் முறைகேடு நடந்திருக்கு, முதன்மை செயற்பொறியாளர் இருக்கார் இல்லையா சிவபாதம், அவர் எந்த அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறார். இதே திருவரங்கம் பகுதியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்துக்குது, இப்ப இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பரஞ்சோதியோ சிவபதியோ ஏன் அதை பேசல? இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அப்படி இருந்தும் தன்னை பேசிவிட்ட மாவட்ட செயலாளர் அதிமுக மாவட்ட செயலாளரை வசைபாடுவது என்பதை தாண்டி நெஞ்சுக்கு நேராக துணிச்சலாக இதோபார் நான் பேசுகிறேன், நீ உன்னுடைய யோக்கியதை என்னன்னு பேசிட்டார். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பழனியாண்டி அண்ணன் அவர்கள் பேசியதை கூட நீங்க எந்த எந்த போக்குக்கு நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. கொஞ்சமாவது மனசாட்சியோடு மக்கள் பணியை செய்யுங்கள். எந்தெந்த இடத்துல தேங்கி இருக்கு சாக்கடை, எந்தெந்த இடத்துல ஊழல் முறைகேடு நடந்திருக்கு, அதனையெல்லாம் தட்டி கேட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மாநகர பகுதியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது அதனையெல்லாம் தடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்ய எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறீர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியிலிருந்து வந்த சீனிவாசன் அவர்களுக்கு மாவட்ட செயலர் பதவி கொடுத்த அழகு பார்த்த உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில செஞ்சுட்டார். இவரை நீங்க மாவட்ட செயலர் மாத்தணும் மாத்த வேண்டாங்கிறதுக்கு நம்ம ஆளு கிடையாதுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம ஒரு வகையில நேசிக்கிறோம். ஆம், மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு கோடி ரூபாய் கொட்டி கொடுத்த வள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம மதிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இன்றைக்கு இடியாப்ப சிக்கலில் இருக்கிறது, நிதி சுமையில் இருக்கிறது. அந்த நிதி சுமையில் இருக்கக்கூடிய அந்த ஆளும் கட்சிக்கு நீங்கள் ஒரு விளக்கம் தந்து இந்தந்த வகையிலெல்லாம் பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது, இதை சரி கட்டுங்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு விளக்கம் தர வேண்டும், சுட்டி காட்ட வேண்டும். ஒரு ஆட்சி நடக்குதுன்னா ஊழல் நடக்குது ஊழல் நடக்குதுன்னே சொல்லிக்க கூடாது. அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதை தட்டி கேட்கணும். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்களிடத்துல பயன்பெற்றுக் கொள்கிறார்கள் மாவட்ட செயலாளர்கள், அதிமுக மாவட்ட செயலாளர்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் யாருடைய பேச்சை கொண்டோ கேட்டுக்கொண்டோ இந்த பழனியாண்டி எம்எல்ஏ அவர்கள் அலுவலகம் முன்பாக எவனோ ஒருத்தன் ஒரு நாள் பிரியாணி கடை போட்டாங்கிறதுனால அதை விமர்சனம் பேசக்கூடியவர்கள் இந்த இரவு பன்னெண்டு மணிக்கு மேல உய்யகுண்டான்ல இருந்து இன்னும் பிற பகுதிகளில இருந்து காவிரியில சாக்கடை திறந்து விடுறாங்களே, அதை கேட்கறதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய மாநகர பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் துணிச்சல் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சவாலோட இந்த செய்தியை நம்ம முடிச்சுக்கிறோம். திருச்சி மாவட்டத்துல திருச்சி மாவட்டத்திலயா இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், ஆளுங்கட்சியில நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி நிறைகளை பாராட்டி நல்லதொரு அரசியல் செய்ய இனிமேலாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்லதொரு முயற்சி எடுக்குமா? அப்படி எடுக்கலைன்னா தொடர்ந்து நம்ம பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டுக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.